வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தோட்டத்தில் இங்கே பாருங்கள், இந்த செரி டொமேட்டோ நிறைய வந்திருக்குது அழகாக. இப்போ மழை பெய்யுது, அதெல்லாம் நல்லாவே வந்திருக்குது. ஏற்கனவே தண்ணி ஊற்றணும் நாங்கள். இது ஒரு பாறை, இங்கே பாருங்கள் கல் கட்டி இருக்கிறாங்க செவரு, அதில் வளருது.
செவரு செவரு
சரி, அதை எடுத்து போடாமல் நாங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். இங்கே பாருங்கள் நிறைய காய் வந்திருக்குது குட்டி குட்டியாக. இதுலேருந்து நிறைய தக்காளி நாங்கள் எடுப்போம் அந்த ரசத்துக்கெலாம் போட. இப்போ நான் வந்திருக்கிறது, நாங்கள் டெய்லி சூப் குடிக்கிறோம்ல, அதுக்கு கொஞ்சம் கீரையும் போடலாம் அந்த சூப்பில். ஏன்னா இப்போ சூப் குடிக்கிறதுனால கீரை சாப்பிட முடியல லஞ்ச் டைமில், அது மிஸ் ஆகுறதுனால இதையும் அதில் போட்டு வேக வச்சு அரைச்சிக்கலாமே அந்த ஐடியா வந்துச்சு. அதனால் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் இன்னைக்கு ஃபஸ்ட்டு வந்து குத்து பசலியை தான் அதில் போடுறேன். அப்போ கீரையோட சத்தம் எங்களுக்கு கிடைக்குமே. மழை தூரிட்டே இருக்குது, காலையிலேயே மழை. இவ்வளோ போதும்னு நினைக்கிறேன். இவ்வளோ அங்கேயும் இருக்குது பாருங்க கீரை. குத்து பசலி தானே வளரும் எங்கே பார்த்தாலும். இல்லை கொஞ்சம் டெய்லி இனிமே ஒரு கீரை சூப்பில் போடுவேன். ஆனால் க்ரீனாக இருக்கும் சூப், அதுதான் ஒரு வித்தியாசம். வேக வச்சு அரைச்சிடுவோம்ல, அதனால.
அது பரவாயில்ல.
ஓகே, விதை போட்டதுக்கு கடவுள் மழையை கொடுத்துட்டாரு, அழகா நனைஞ்சிச்சு. இங்கே பாருங்க, போட்ட விதை எல்லாம் முளை வந்துருச்சு. பீன்ஸ் இந்த வாட்டி வீட்டு தோட்டத்தில் நமக்கு நிறைய காய்கறி கிடைக்கும்னு இப்பயே நம்பிக்கை வந்துச்சு. அந்த கொடிகளுக்கு மட்டும் கொஞ்சம் மருந்து அடிச்சு விட்டுடணும், அதுதான் ஒரு இது. மற்றபடி நிறைய காய்கறி கிடைக்கும் நம்ம. இந்த ரூபா வேணாம்ல, போதுமா?
என்ன வாசமாக இருக்குல்ல, ஊருக்கே வாசம் அடிக்குது.
நல்லா வாசனை நல்லா வளர்ந்துச்சு இந்த வாட்டி நல்லாவே.
ஏதாச்சும் ஒரு டெக்னாலஜி ஒன்று பண்ணணும். இப்படி நம்ம கொத்தமல்லி பறிக்கிற நேரம் அந்த வாசம் வந்து மக்களுக்கும் போகிற மாதிரி.
என்ன அதுக்கு வாசனைக்கு ஏதாவது போன்ல தான் செட் பண்ணணும்.
ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரத்தை அதுவும் வந்துடும்.
எடுத்துடவா? எடுத்துருங்க.
அந்த லைன் மாத்திரம் எடுத்துங்க மாமா, எடுத்துருங்க மாமா.
அதை எடுத்து முடிச்சிடலாம், அந்த அதோட முடிச்சிடுவோம். இன்னைக்கு நல்லா மழை தூரிட்டே இருக்குது, நல்லா நல்லா இருக்குது பாருங்க. கொத்தமல்லி இங்க பாருங்க, இங்க ஒரு சக்கரவர்த்தி கீரை வளருது. இது ரெண்டாவது கட்டு, நல்ல வாசனையா இருக்குது.
ஆனா மண்ணு கழுவணுமா?
நாங்க கொத்தமல்லி 2 கட்டு எடுத்துட்டோம். புதினாவும் நிறைய இருக்குது, அதுவும் எடுத்துட்டு ரம்ப இருக்குது பாருங்க அந்த ஓரத்துல, அதையும் எடுக்கலாம். கொடுத்துருவோம், எதுக்கு அவ்வளோ வளர்ந்து கிடக்குது. சந்தோஷமா அவங்கள வந்து சாப்பிட்டாங்க பிரியாணி செஞ்சு.
பிரியாணி யார் செய்ய போகிறாங்க?
புதினா வேற எதுக்கு போடுவாங்க?
பிரியாணி மின்ட் சட்னி அரைப்பாங்க, ஜூஸ் குடிப்பாங்க.
இது இல்ல
அவங்க அரைப்பாங்களா சட்னி எல்லாம்?
இது இல்லம்மா, இப்ப பெருநாள் வருது உங்களுக்கு.
பெருநாள் ஆமாம்.
கடைகளுக்கு ஏதாக்கா கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா.
கடையில் கேட்டு பார்க்கலாம். அந்த கடையில் ஆமாம்
இது எப்படி இருக்கு பாரு.
ஆமாம் உண்மையும் கடைக்கும் கேட்டு ஒரு நாலஞ்சு கட்டு கொடுத்தாலும் கொடுத்து விட்டுடலாம்.
இங்க பாருங்க, நல்லா பெரிய பெரிய புதினா. இது வாசனையா இருக்கும்.
வாசனை இருக்குது. இப்ப நம்ம எடுக்கிற போதே எவ்வளவு வாசனை.
எடுக்கும் போதே வாசனை துக்கலா இருக்கு. கொடி போயிட்டு இருக்குது பாருங்க அந்த பக்கமா.
குடி முடியும்.
அது கொடியோட ஃபுல்லாக வெட்டி காட்டு எப்படி இருக்குன்ட்டு ஃபுல்லாக வெட்டி காட்டு. எவ்வளோ அது எவ்வளோ எப்படி வேர் வந்திருக்கு பாரு.
தொங்க விட்டா கூட இது வளரும். பாட்டில் எல்லாம் போட்டு வேற பாருங்க, கூட எடுத்துட்டு வர சொல்லணும்.
அதான் வேர் எப்படி வந்திருக்கு பாரு சைடில்.
கத்திரிக்கோலால வெட்டுறது தான் நல்லது.
ஆமா, கையில எடுக்க கஷ்டம்.
கையில் எடுத்தோன்னே உருவிக்கிட்டு வருது அப்படியே.
இங்க பாருங்க, இங்க வந்து இந்த வெங்காயத்தாள் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸும் போட்டோம்ல, அதையும் எடுத்துருவோம். ஈஸியா இருக்குது. மண்ணு சிலதுலாம் வரல. போதுமா? போதும். இங்க பாருங்க, இப்போ புதினா எடுத்தாச்சு, கொத்தமல்லி எடுத்தாச்சு, ரம்பை எடுக்கிறேன், ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் எடுத்தாச்சு.
ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் எடுத்தாச்சு. அது மேலே இருக்க வெட்டுமா? அது
அப்பாடி என்ன குத்துது இது. ஓரத்துல பிளேட் மாதிரி வெட்டுதா?
தெரியலையே.
ஆமா, கொஞ்சம் ஷார்ப்பா இருக்கும்.
ஏதோ முள்ளு மாதிரி குத்துச்சு.
இது நல்லா ரொம்ப வாசனையா இருக்கும் தாளிக்கும் போது.
சில பேர் இப்படி ரைஸ் வடிக்கணும் இதையும் போட்டுருவாங்கல்ல.
இதை பிச்சு பிச்சு போட்டுருவாங்க, நல்லா இருக்கும்.
இது வேணா இருக்கலாம் கொஞ்சம். சரி,
சரி
லெமன் கிராஸா?
போதுமா?
போதும்.
இது வெறும் தாளிப்பு தானே. இங்க பாருங்க, இந்த கீரையை நல்லா முத்த விட்டுருக்குறோம். கடுகு மாதிரி இருக்கும் விதை.
இன்னும் காயலை இது.
காயில காஞ்சதுக்கு அப்புறம் கருப்பு கருப்பா மணிமணியா இருக்கும். அதை எடுத்து போட்டோம்னா நல்லா. இது வந்து அந்த மயில் கீரை கலர் போயிடுச்சு. இது அடியில தெரியுது பாருங்க, மேலுக்கு கலர் இல்லை, இந்த அடியில இருக்குது. இந்த கீரை ரொம்ப நல்லா இருக்கும், அதனால இதை வச்சிருக்கிறோம். அடுத்தது இப்போ அறுவடை செஞ்சாச்சு. இந்த தக்காளி இருக்குது, குட்டி தக்காளி நிறைய இருக்குது. இப்போ கூட இருக்கணுமே, அதுக்கு எடுக்கிறேன். இருங்க வரேன், எடுத்து காட்டுறேன். ஆஹா, இங்கே ஒரு பெரிய தக்காளியை ஒன்று கிடக்குது கீரை. இங்கே பாருங்க பெருசு.
இங்க பாரு எவ்வளவு பெரிய கொத்தமல்லி.
அது தானா வள ஏற்கனவே போட்டு. இங்கே நல்லா பெருசா இருக்குது தக்காளி. விஜயா இப்போ பிரிச்சு கட்டிடுவோம். நல்லா க்ளீன் பண்ணி ஒழுங்கா கட்டி கொடுப்போம். வேர் வேறா இருக்குது, அதெல்லாம் எடுத்துட்டு காஞ்ச இலை மாற்றிடுவோம். வைக்கிறேன். அதை கட் பண்ணவே இல்லை நான்.
இப்ப எனக்கெல்லாம் இப்படிதான் முடியும்.
அம்மா, மல்லி இலை இப்பயும் வருமா?
சின்னது
இல்ல, அது மல்லி இலை
அது மல்லி இலை வேற இது.
மோந்து பாரு, மோந்து பாரு, கசக்கி மோந்து பாரு.
மல்லி தான் வருது.
அது விதை.
அது அதான் சின்னது முளைக்குது.
முளைக்குதா இருக்கும்.
ம், மல்லி.
அது மண் மண் இருக்கு அடியில்.
அது சைட்ல வர வேறு.
இப்போ நல்லா சின்ன சின்ன கட்டாக கட்டினா,
சின்ன கட்டில் பெருசாக தான் கட்டணும்.
இல்லை சின்ன சின்ன உயரம், அந்த உயரத்தை கொஞ்சம் சின்னதாக ஆக்கி கட்டுறேன். இது நல்லா
இந்த இப்படி இருக்கிறதா இது கட் பண்ணணும். நீட்டமாக இருக்குதுல்ல, அதை இப்படி வச்சு
இதெல்லாம்
இதை வந்து ஒரே
இது திருப்பி இந்த காம்புகளை திருப்பி நட்டாலும் முளைக்கும்.
முளைக்கும்.
பேர் இருக்க காம்பத்தில்
இல்லை இல்லை, இந்த இப்போ இதை நட்டாலே முளைக்கும். இதை நல்லா கலக்க வச்சு நட்டாலே முளைக்கும். ஏன்னா தண்ணீர் நல்லா செழிப்பாக இருக்கணும். அதுக்கு
நிழல்ல நிழல் தான் வரும்.
நிழல் வராது.
டிரெக்ஷன்லேயே வராது. இது ஷேட் பிளான்ட். இது டிரெக்ட் சன்லைட் வைக்கக்கூடாது. ஏதாவது மரத்துக்கு கீழே அந்த மாதிரி தான் வரும் இது.
ஆனால் அதிக மழையும் இதுக்கு ஒத்துக்காது. அப்படியே ஒரு மாதிரி சுருங்கி போய் மாதிரி ஆயிடுது. கட்டு போட்டோம். வாழை நார் எடுத்து கட்டியாச்சு.
மஞ்சள் எல்லாம் பிச்சுட்டு
இதுதான் கீரை செய்யலாம்ல இது.
இது பொரியல் செய்யலாம். பொரியல் செஞ்சால் நல்லாயிருக்கும். வெங்காயம் முளைக்கலை, ஆனால் அதுக்கு முன்னால் எடுத்து கீரையை யூஸ் பண்ணுறோம்.
ரெண்டு கட்டு தான் கொத்தமல்லி. வாழை நார் போய் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாழை நார் ரொம்ப வந்து ரெண்டு இது இருக்குது இல்லைங்க அத்தை? ஒன்று வந்து திக்கு, ஒன்று வந்து
ஆமாம், திக் ஒன்று, ஒன்று வந்து லைட். நம்மக்கிட்ட இருக்கிறது லைட். நம்ம ரம்பை வந்து திக்காக இருக்காது.
இதெல்லாம் கடையில் விற்பாங்க.
அந்த இலையை பாரு, வித்தியாசமாக இருக்கும்.
ம்
அந்த இலை வந்து கொஞ்சம் அப்படியே ரொம்ப மாதிரி இருக்கும்.
ஆ
அது அப்படியே வெட்டுற மாதிரி இருக்கும்.
இங்கே வந்து ரொம்ப அப்படியே கருவேப்பிலையில் சேர்த்து வச்சு கட்டி கொடுத்துருவாங்கல்ல.
ஆமாம், ரம்பை, கருவேப்பிலை, சேரை,
ம். சேரை சேரைனா லெமன் கிராஸ், அதை வச்சு கொடுப்பாங்க.
லெமன் கிராஸ், அது மூணும் தான் சேர்ந்தது தான் ஒரு கட்டு.
ஒரு 100 ரூபா.
50 ரூபாயா இப்போ ஒரு கட்டு?
100 ரூபா இல்லை. அன்னைக்கு எத்தனை வாங்கிட்டு வந்தால்? ரெண்டு கட்டா?
ரெண்டு வாங்கிட்டு வந்தீங்க.
ரெண்டு. அப்போ
முன்னையெல்லாம் கடையில் மரக்கறி வாங்கினா ஃப்ரீயாக தூக்கி போடுற கட்டு.
ஃப்ரீயாக கொடுப்பாங்க.
இப்போ கிடையாது.
இந்தியாவிலலாம் ஃப்ரீ.
ம்.
இப்போலாம் வந்து
அஞ்சு முந்தைய நாங்கள் வாங்குற காலத்தில் 1 ரூபாயில் இருந்துச்சு, அப்புறம் 2 ரூபாய்க்கு வந்துச்சு, இப்போ 5 ரூபாய்க்கு வந்துச்சு, அப்புறம் 10 ரூபாய்க்கு வந்துச்சு, 20 ரூபா வந்துச்சு, இப்போ 50 ரூபா ஆயிடுச்சு.
ம். அங்கே வந்து நம்ம இப்போ ஒரு கூடை ஃபுல்லாக காய் வாங்கினா ஒரு கொத்து அதை பிச்சு அப்படி போடுவாங்க, அப்படி போடுவாங்க.
ஆமாம், கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் அப்படி பிச்சு அதில் போட்டுருவாங்க.
அதெல்லாம் போச்சு. இப்போ எல்லா இடத்துலையும் கருவேப்பிலை காசுக்கு தான். இங்கே பாருங்க ரம்பை, இது ஒரு கட்டு. தேக்கா குயிக்கா தாங்க தேக்கா. அந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் கட்ட வேணாமாங்க அத்தை?
கட்டணும்.
அது ஒரு மூணு மூணாக பிரிக்க முடியுமா?
மூணாக பிரிக்கணும், ரெண்டாக பிரிச்சா இப்போ நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
மூணாக பிரிக்க முடியுமா? இல்லைன்னா கொஞ்சம்
ஆ, பிரிப்போம்.
இது எப்படியும் கொஞ்சம் தானே போடுவாங்க.
ஆமாம்,
கட் பண்ணி
இரு, அப்படி இருக்கட்டும்.
இது அப்படியே கட் பண்ணி பொரியலும் செய்வாங்கல்ல, இந்த தாள், வெங்காய தாள்.
ஆமாம், அந்த கட்டர் தூள் போட்டு.
இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி தாளிச்சிடுவாங்க சில்லி பீஸ் போட்டு, அதுவும் நல்லாயிருக்கும்.
சிலர் என்ன பண்ணுவாங்க, உருளைக்கிழங்க நல்லா சின்னதாக வெட்டி போட்டு அது வதங்குற நேரம் இதையும் போட்டு அப்படியே வதக்கி எடுத்துருவாங்க.
ஆ. ம்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா வாசனையாக இருக்கும். ம்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம ஒரு நாள் செய்வோம். இங்கே பாருங்கள், இப்போ இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து எடுத்தது புதினா 2 கட்டு போட்டுருக்குறோம், கொத்தமல்லி 2, ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் 3, ரம்பை 3. இது வந்து எல்லாமே நம்ம தாளிக்கிற ஐட்டங்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காக. அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக புளி அறுவடை செஞ்சு வெட்டிகிட்ருக்குறாங்க.
மரத்தில் நிறையா இருக்குது.
ம்.
மரத்து மேலே ஏறி பிடுங்குறதுக்கு பறித்து எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை.
பக்கத்தில் இருக்கிறத மட்டும் பறிச்சிடுறீங்க.
பக்கத்தில் இருக்கிற மாத்திரம் பறித்து பறித்து கொண்டாந்துடலாம்.
இதெல்லாம் இதில் போட்டு அந்த உள்ளுக்கு இருக்கிறத அதில் இருக்குது. கொடம்புளி இப்படி தான் வெட்டி வெயிலில் காய போட்டு எடுத்து வச்சுப்போம். நம்மெல்லாம் ஊரெலாம் எப்படி இருந்துச்சு? ட்ரைனிங்லாம் நல்லா முடிஞ்சுதா? ஓகே. அதை பற்றி நீ எங்களுக்கு சொல்லணுன்னா, நீ என்ன படித்த, என்ன நடந்துச்சு எல்லாம். தலையாட்டினா அங்கே போய் ஊமை ஆயிட்டியா? சாக்கி பிறந்து 80 நாள் ஆகுது. சாக்கிக்கு பிடிச்ச சாப்பாடு வந்து சிக்கன் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் சோறில் மஞ்சள் பூசணிக்காவை வெட்டி போட்டு வேக வச்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிடும். ஒரு பருக்க இருக்காது, அப்படி சாப்பிடும். நான் தீனி போட வரேன், கோழியெல்லாம் என் பின்னாடியே வந்துருச்சு. ஆ வாத்தெல்லாம் கூட்டம் கூடி தண்ணியில் விளையாடிட்டுருக்குறாங்க. இவங்களுக்கு லைட்டாக நாங்கள் கொஞ்சம் தண்ணியை திறந்து விட்ருவோம். அப்போ தான் தண்ணி குடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அவங்களுக்கு. கருணக்கிழங்கு செடி அது அது இருக்குதான்னு பார்க்க சொன்னாங்க. கிழங்கு எடுக்க மல்லா வந்தாச்சு.
எடுங்க. அங்கிட்டு அங்கிட்டு கொண்டு போய் கொட்டுங்க.
கிழங்கு இருக்கானே தெரியலையே, ஆனால் இருக்கும், ரொம்ப நாளாக இருக்குது. அது அடியில் இது இல்லைப்பா,
அந்த
அழுகிருச்சு.
அழுகலை. இந்த கிழங்கு இப்படி தான் இருக்கும். அதுக்கு உள்ளுக்கு தான் கிழங்கே இருக்குது. உடஞ்சிச்சு செடி.
கிழங்கு உடச்சிட்டீங்க, இப்போ மேலே வந்துருச்சு.
இப்போ தோண்டு இந்த அளவாங்க போட்டு எடுமல்லா.
கிழங்கே இல்லை,
அது துண்டு துண்டாக இருக்குது பாரு, எடு. பெரிய துண்டு ஏதாவது உள்ளே இருக்கும் மல்லா. நம்மளா
கிழங்கு ஃபெயிலியர்.
இவ்வளோதான் இருக்குது. இதை எடுத்து காட்டுப்பா. இதை எடு செடி.
இவ்வளோதான், இவ்வளோதான்.
ஐயோ, நாங்கள் நினச்சோம் பெரிய கிழங்கு வரோன்னு.
இல்லை, செடி இன்னும் கொஞ்சம் பெருசாகணும் போல.
ஆனால் ரொம்ப நாளாக இருக்குதுன்னு பாட்டி எடுக்க சொன்னாங்க.
ஆமா, இந்த இடம் சரியில்லை.
ஆயிட்டா?
சிப்பியை வந்தவொடனே கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டியா?
ம்.
பாத்தியா எப்படி கொஞ்சுது சிப்பி? என்னது அது? என்ன சிப்பி, நேற்று ஊசி போட்டாங்களே, அதை பற்றி சொன்னியா? மல்லாக்கிட்ட சொன்னியா?
ஐயோ வந்துட்டானே சாக்கி. ஒய்யா இருக்குதான்னு பார்க்க சொன்னேன் மல்லாவை. நல்லா இருக்கும் அது இனிப்பா, காயே இனிக்கும் இந்த மரத்தில். பார்த்து டூரியன் வேற ஆடுது, தலை மேலே விழுந்துற போகுது. கொய்யா மரத்துக்கு மேலே டூரியன் மரம். இங்கே பாருங்க, மேலே விழுந்தா அவ்வளோதான், தலை ஓட்டை விழுந்துடும். இதுதான் எங்கள் ஆட்டுப்பட்டி. அங்கே ஒன்று இருக்குது,
அங்க ரெண்டு இருக்கு.
இங்கே ஒன்று இருக்குது. ஆனால் ஆடு இல்லை, அங்கே ரெண்டு இருக்குது. இப்போதைக்கு ஆடு எதுவும் இல்லை. சாக்கி குளிக்க போகுது இன்னைக்கு. இங்கே பாருங்க, தூக்கிட்டு வராங்க சாக்கியோட ஃப்ரெண்டு.
வேணுமா?
விஜயானா சாக்கிக்கு ரொம்ப பிடிக்கும். பொதுவாக இந்த ப்ரீட்லாம் கொஞ்சம் பாட்டி ஆச்சி இவங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்க எப்படி கொஞ்சம் விஜயாவை. ஒருத்தரை குளிக்க வைக்க எத்தனை பேர் பார்த்தீங்களா? சாக்கி அந்த அளவுக்கு. சாக்கி ஒன்றுமே சொல்லாது, நல்லா குளிக்கும். அதுக்கு தண்ணினா பிடிக்கும் தேவிகா.
முல்லை கொஞ்சம் அடிங்க.
குறைச்சிட்டு வரேன்.
இல்லை, குறைக்க கூடாது.
இருங்க, நல்லா பிடிங்க தண்ணியை, ஏன்னா அது திக்கு முடி.
தண்ணி வயிற்று சூடு.
அதுக்கு
அடே
கால் பின்னாடி இருக்குது, தள்ளிக்கோங்க. ஏலக்கனி கால் கால்
காலா வாடா இங்கிட்டு வா. முள்ள அடிங்க, முள்ள அடிங்க. அந்த இது கை வைக்காதீங்க, விரல் வைக்காதீங்க. விஜயாக்கா விரல் வைக்காதீங்க.
தண்ணி கூட மாட்டேது.
இருங்க இருங்க இருங்க, சோப் போட்டு
நல்லா தேய் வச்சா நல்லா குளிக்கணும். மூஞ்செல்லாம் கழுவணும். மூஞ்செல்லாம் கழுவணும்.
இப்படி டெட்டா மூஞ்ச இப்படி வச்சுக்க வயிற்றுக்கு.
பெருசாலும் மல்கட்டி தூக்கிட்டு வந்துடும்.
இன்னும் போக போக விஜயா கொஞ்சம் தண்ணி அடிங்க, அடியிலலாம் ஈரம் இல்லை.
விஜயாக்கா தண்ணி வேணும். விஜயாக்கா தண்ணி வேணும், தண்ணி வேணும். இங்கேயே ஈரமே இல்லை எனக்கு தேய்க்கிறதுக்கு. இங்கே வயிற்றுக்கு.
கொஞ்சமாக திறந்து விடுமா?
ஆமாம், கொஞ்சம் திறந்து விடுங்க. ஆனால்
இதான் அங்கே வச்சிருக்க கொஞ்சம் இங்கிட்டு நீட்டமாக, இங்கேயும் நீட்டமாக கொஞ்சம் வச்சு பக்கத்தில்.
தண்ணி இல்லை, இந்த அடியில் தண்ணி இல்லை, காலுக்கு தண்ணி இல்லை.
பார்த்து ஏலக்கண்ணியும் குளிச்சிருச்சு சேர்த்து.
குளிச்சா பரவாயில்ல, எப்பயுமே குளிக்கும் தானே.
மேலே தான் அப்படியே பிடிக்கணும்.
விஜயாக்கா விடுங்கப்பா.
இந்த
விஜயாக்கா விடுங்க, நான் சோப் போட்டுறேன்.
தண்ணி
போதும் போதும், தண்ணியை நிறுத்துங்க.
இப்போ தண்ணி நல்லா இருக்காதான் தண்ணி
இப்போ நல்லா சோப்பு 2 வாட்டி போடணும்.
தேய்க்காதீங்க, நான் நல்லா சோப் போட்டு சொல்கிறேன், இருங்க.
நல்லா பூச வச்சேனே. இப்போ
இன்னொருக்கா போடுங்க.
ம்
கையை வைக்காதீங்க. விஜயாக்கா எல்லா இடத்துக்கும் ஊற்றுங்க.
எல்லா இடமும் தான் போயிட்டப்பா. நல்லா தேய் கீழே அடியெல்லாம்.
பா, நல்லா மண் எல்லாம் வருது கலந்து. முடி நல்லா அடர்த்தி தானே இதுக்கு. மண்ணெல்லாம் போய் நல்லா அதில் இருக்கும், செட்டில் ஆகிருக்கும் மண்ணெல்லாம். கண்ணெல்லாம் நல்லா கழுவி விட்டுருங்க.
கரலி தீட்டுவோமா?
வேணாம்.
வாய்க்கு வேணாம் அந்த சோப்பு, மருந்து சோப்பு, அது மருந்து சோப்பு.
போகக்கூடாது. காரம்
கொஞ்சம் பண்ணிட்டாங்க பாப்பா.
இந்த அடி வயிற்றுக்கெலாம் போட்டிங்களா நல்லா?
நல்லா போட்டிருக்கேன். கொஞ்சம்
நல்லா குளிச்சு,
சிப்பி நேற்று குளிச்சிச்சு.
நல்லா குளிச்சு.
நேற்று இல்லை, முந்தா நேற்று ஊசிக்கு முன்னாடி சிப்பி குளிச்சுது. இன்னைக்கு சாக்கி.
இப்போ கொஞ்சம் பிடிங்க.
பவுலெல்லாம் முடியும் நல்லா தூக்கு, இன்னும் தூக்கு.
இப்போ தண்ணியை பிடிங்க பாப்பா. எப்பயுமே நான் குளிச்சுட்டு தான் போவேன்.
குட்டியா
குளிப்பாட்டையில் இங்கிட்டு பிடிங்க.
அப்படியே ஆற்றுக்கு போகும்போது குளிச்சுட்டு போயிடுவீங்க.
நான் வீட்டுக்கு போயிட்டு குளிப்பேன்.
அடடா, சாக்கி சாக்கி.
வேற கொஞ்சம் குளிக்குது நல்லா நல்லா குளி.
வேணும்னா எனக்கு ஊத்துதக்கா.
மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி எனக்கு கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி. பாய்.